திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு எழுபது கிலோ கேக் வெட்டி தொண்டர்கள் கொண்டாட்டம். திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பழவேற்காட்டில் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் எழுபதாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன் ஆலோசனையின்படி திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மீனவரணி தலைவரும் பழவேற்காடு மீன் விற்பனை கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவருமான பழவை ஏ சந்திரசேகர் ஏற்பாட்டில் சந்தோஷ மாதாகுப்பம் கிளை செயலாளர் சேவல்துறை உறுதுணையில் பழவேற்காடு பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எழுபது கிலோ கேக் வெட்டப்பட்டது. மேலும் ஏழை எளியவருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய இணைச் செயலாளர் ரமணிதுரை, தாங்கல் பெரும்புலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானவேல், பழவேற்காடு பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு நவநீத கண்ணன், சுரேஷ், மீஞ்சூர் ஒன்றிய மீனவர் பிரிவு துணைச் செயலாளர் தோனிரவு அருண்குமார், பழவேற்காடு பகுதி மூத்த நிர்வாகிகள் பழவை முத்து, சீனிவாசன், ஜமீலாபாத் ஹாஜா மொய்தீன், அரங்கம்குப்பம் குமார், லைட் ஹவுஸ் சின்னண்ணா, சாட்டாங்குப்பம் டில்லி மற்றும் கோட்டைக்குப்பம், பழவேற்காடு, லைட் ஹவுஸ், தாங்கல் பெரும்புலம் ஊராட்சிகளைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
மாலை அணிவித்து தான் வழக்கம். ஆனா என் அரசியல் வாழ்க்கையில இது வரைக்கும் அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் மாலை போடாது இந்த தேர்தல் ஆணையம் செய்த வேலை. ஒன்றரை மாசம் இந்த தேர்தலை அப்படியே பொட்டி எடுத்து உள்ள பூட்டி வச்சுட்டு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பூட்டி வச்சுக்கிறாங்க. அதனால மாலை அணிவிக்க முடியாத ஒரு மன வருத்தம். ஆகவே நாம் தேர்தல் ஆணையத்தின் மேல் தான் மன வருத்தப்பட வேண்டும். ஆகவே மனதார புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மனமாற மாலை மாலை அணிவித்து, அதே போல கைது அதே போல அண்ணா அவர்களுக்கும் மனம் மனமாற மாலை அணிவிக்கின்றோம் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்க அனைவரும் வருக வருக என வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வருங்கால முதல்வர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்த அதிமுக நூறாண்டு வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்கவே.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், மக்களின் தலைவர் எடப்பாடியார், வாழ்க வாழ்க வாழ்கவே எடப்பாடியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நூறாண்டு வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அதிமுக நூறாண்டு வாழ்கவே. எதிரிகளை வீழ்த்தடிக்கும் அதிமுக வாழ்கவே, புரட்சி தமிழர் வாழ்கவே, இபிஎஸ் வாழ்கவே. உன்னை அறிந்தார் நீ உன்னை அறிந்தார் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அண்ணன் எடப்பாடியார், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நூறாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்து இந்த
எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்றுவதும் உழவர்க்கு.